வேளாங்கண்ணி போகும்போது வழியில் மதிய உணவுக்காக பேருந்தை திருவாரூரில் ஹோட்டலில் நிறுத்திய போதுதான் அவரை நான் உற்று பார்த்தேன். அந்த பெரியவருக்கு சுமார் 60 வயது இருக்கும். கையில் சிக்னல் ஸ்டிக்கர் லைட்டும் வாயில் விசிலுமாய் ஹைவேயில் போகின்ற வண்டிகளை எல்லாம் சாப்பிட அழைத்து கொண்டிருந்தார். வயோதிகம் காரணம் இல்லை, நின்று கொண்டிருப்பது காரணமா? அவர் தனது கால் கை வலி எல்லாம் பொறுத்து கொண்டு தவித்து கொண்டிருந்தார் நின்று கொண்டே. டீ சாப்பிட்டு வந்த பிறகும் கவனித்தேன், அவர் இடம் மாறவே இல்லை. அதே இடத்தில் என் மனைவியோடு நான் பக்கத்தில் நின்று செல்ஃபி எடுத்துக்கொண்டே அவரை கவனித்து கொண்டே இருந்தேன். அவர் திரும்பவும் உட்காரவே இல்லை. இதுபோன்ற எளிய மனிதர்களை கண்டால் இயன்றதை தருவது என் வழக்கம். அருகே சென்று தோளை தொட்டு திருப்பி 100 ரூபாய் பண நோட்டை நீட்டினேன். பணத்தை கவனித்தார். மெல்ல புன்னகைத்து வேணாம் சார் என மறுத்தார். அவர் மறுத்தது எனக்கு மிகுந்த ஆச்சரியமாக இருந்தது. ஏனெனில் எப்படியும் அது அவரது ஒரு நாள் சம்பளமாக இருக்கும். ஏன் என கேட்டேன். அவங்க ஏற்கனவே எனக்கு கொடுத்துட்டாங்க என்றார். யாரு என கேட்டேன். திரும்பி அங்கே பாருங்க என்று சொன்னார். பஸ் அருகே என் மனைவி நின்று கொண்டிருந்தார். நிச்சயமாய் நான் கொடுத்ததைப் போல அவள் கண்டிப்பாக கொடுத்திருக்க வாய்ப்பே இல்லை. பணம் கண்டு பேராசைப்படாத அவரின் உண்மையையும், உண்மையை சொல்லி வேண்டாம் என மறுத்த அவரின் நேர்மையையும் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. மெல்ல மெல்ல அவரிடம் பேச்சு கொடுத்தேன். உங்கள் பெயர் என்ன ஐயா, உங்களை பற்றி சொல்லுங்க என்று கேட்டேன். என் பெயர் முருகேசனுங்க. ஊரில் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க? விவசாயமுங்க. எத்தனை வருஷமாக இங்கே இருக்கீங்க? 4 வருஷமாக இருக்காங்க. ஏன் விவசாயத்தை விட்டீங்க? மெல்ல மௌனமானார். தொண்டை அடைக்க துக்கத்தை மெல்ல மெல்ல முழுங்கினார். கம்மிய குரலோட பேச துவங்கினார். ஆனால் என்னோடு பேசிக்கொண்டிருந்த போதும் அவரின் முழு கவனமும் சாலையில் செல்லும் வண்டிகளை அவ்வப்போது அழைப்பதிலேயே குறிக்கோளாக இருந்தது. எனக்கு பக்கத்து கிராமங்க. ஒரு பொண்ணு ஒரு பையன். விவசாயம்தான் முழு நேர பொழப்பே நமக்கு. ஆனால் மழை இல்லாமல் விவசாயமெல்லாம் பாழா போச்சு சார். நானும் முடிஞ்ச வர கடனை வாங்கி என்னென்னமோ பண்ணி பார்த்தேன். ஒன்றுமே சரியாக வரவில்லை. கடைசி வர கடவுளும் கண்ணை திறக்கவே இல்லை. இதுக்கு மேலே தாளாதுன்னு இருக்கிற நிலத்தை விற்று கடனெல்லாம் அடைச்சிட்டு மிச்சம் மீதியை வச்சு ஒரு வழியாக பொண்ணுக்கு கல்யாணத்தை பண்ணிட்டேன். பையன் இருக்கானே, அவனை படிக்க வைக்கணுமேன்னு 4 வருஷத்துக்கு முன்னாடி தான் இங்கே வந்து வேலைக்கு சேர்ந்தேன். இங்கே 3 வேளை சாப்பாடு, தங்க இடம், மாதம் 7500 ரூபாய் சம்பளம் தராங்க. இந்த வேலையை பார்த்துக்கிட்டு பையனை இன்ஜினியருக்கு படிக்க வச்சேன். படித்து முடிச்சுட்டு போன மாதம்தான் பையன் கோயம்புத்தூரில் வேலைக்கு சேர்ந்தான். அப்படியா, உங்கள் பையன் இன்ஜினியரா? சூப்பர். சரிங்க பெரியவர், அதான் பையன் வேலைக்கு போகிறானே, நீங்கள் ஊரோட போக வேண்டியது தானே பெரியவர். நிச்சயமாக போவேன் சார். பையனை நீ கஷ்டப்பட்டு படிக்க வச்சது போதும், வந்துடுப்பா, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு தான் சொன்னான். ஆனாலும் கொஞ்சம் கடன் இருக்குது, அதையும் அடைச்சிக்கிட்டு ஊருக்கு போவேன் சார். எப்போ போவீங்க? இன்னும் ஒரு 5 மாதம் ஆகும் சார். சரி, கடவுள் இருக்கார் பெரியவர், இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். பெரியவர் சிரித்தார். நாங்கள் பேசிக்கொண்டிருந்த போது ஹோட்டலில் இருந்து ஒரு பையன் வந்து அவரிடம் காதில் ஏதோ சொன்னான். பெரியவர் முகம் மலர்ந்தது. கொஞ்ச நேரம் உட்கார சொல்லியிருக்காங்க சார் என்ன எங்கள் ஓனர். என்ன சொன்னீங்க சார்?
கடவுளா? கடவுள் என்ன சார் கடவுள்? அவர் ரொம்ப கொடுமைக்காரன் சார். இல்லை என்றால் ஊருக்கே சோறு போட்ட என்னைய கடனாளியாக்கி இப்படி நடு ரோட்டில் நின்று சாப்பிட வாங்க கூப்பிட வைப்பானா சார்? மனுஷனுங்க தான் சார் கடவுள். முகம் தெரியாத என்னை நம்பி இந்த வேலையை தந்தவர். நான் வேலைக்காரன்னு தானேன்னு கூட பார்க்காம இதோ இந்த வயசானனுக்கு காலில் வலிக்குன்னு உட்கார சொல்கிற என் முதலாளி ஒரு கடவுள். உங்கள் அப்பா ஏன் இப்படி கஷ்டப்படணும், பேசாமல் நம்ம கூட வந்திருக்க சொல்லு, கூழோ கஞ்சோ இருக்கிறத பகிர்ந்து சாப்பிட்லான்னு சொன்ன என் பொண்ணோட சந்தோஷமாக வச்சிருக்காரு என் மாப்பிள்ளை, அவர் ஒரு கடவுள். கஷ்டப்பட்டு அப்பா படிக்க வச்சதை கொஞ்சம் கூட மறக்காம நீ வேலைக்கு போவாதப்பா எல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்ன என் புள்ள ஒரு கடவுள். நான் கடனை அடைப்பேன்னு என்னை நம்பி தொந்தரவு பண்ணாத எனக்கு கடன் கொடுத்தவங்க எல்லாருமே ஒரு கடவுள். இங்கே வந்து என்னையும் சக மனுஷனாக மதித்து அப்பப்போ ஆதரவாக பேசுகிற உங்களை மாதிரி இங்கே வர்ற ஆளுங்க எல்லாருமே தான் சார் எனக்கு கடவுள். மனுஷங்க தான் சார் கடவுள். எனக்கு அந்த பெரியவர் அப்படியே கட்டி அணைக்கவே தோன்றுச்சு. அப்படியே பற்றி அணைத்து கொண்டு கண்ணீர் மல்க அவரிடம் பேசினேன். வேண்டாமென மறுத்தார். அப்படியும் அவர் பாக்கெட்டில் பலவந்தமாக நான் பணத்தை திணித்தேன். பஸ் கிளம்பும்போது மெல்ல புன்னகைத்த முருகேசன் என்கிற அந்த பெரியவரை பார்த்து தலை வணங்கியே கும்பிட்டேன். ஒவ்வொரு வீட்டுக்குமே இது போன்ற தகப்பன் சாமிகள் நிறைய பேர் இருக்கத்தான் செய்கிறார்கள். நமக்குத்தான் எப்போதுமே கும்பிடவோ நினைத்து பார்க்கவோ மனம் வருவதில்லை. உண்மை சம்பவம் நண்பர் ஒருவர் எனக்கு அனுப்பியது. அவர் நண்பர் அவருக்கு அனுப்பியதாக அவருக்கு நன்றி. என் மனதை நெகிழ வைத்ததற்கு. எளிய மனிதர்களை பார்க்கும்போது எளிதாக கடக்கிறோம், அது அவர்கள் தலைவிதி என்று. ஆனால் நிச்சயம் ஒவ்வொரு எளிய மனிதருக்கு பின்னும் எத்தனை வழி நிறைந்த நிறைவுகள் இருக்குது என்பது வாழ்க்கையில் நமக்கு தான் தெரியும். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.